வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. விழுப்புரம் அருகே எண்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய அணைக்கட்டின் கரை வலுவிழந்து இருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்த புகாரின் பேரில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மற்றும் திருவெண்ணெய்நல்லூர் வட்டங்கள் ஏனாதிமங்கலம் மற்றும் கப்பூர் கிராமங்களுக்கு இடையே பாசன வசதிக்காக தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே புதிய அணைக்கட்டு கட்டப்பட்டுள்ளது. சுமார் எண்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இந்த அணையின் பணி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் முடிவடைந்து இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த மழையில் அணைக்கட்டின் ஓரத்தில் உள்ள கரைகள் பலவீனமடைந்ததை பற்றி பொதுமக்கள் புகார் தெரிவித்ததன் அடிப்படையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த அணைக்கட்டு மூலம் சுமார் பதிமூன்றாயிரம் ஏக்கர் பயிர் பாசன வசதி பெறும் என்றும் சுமார் பதிமூன்று ஏரிகள் நீர் பாசன வசதி பெறும் என்றும் ஆட்சியர் தெரிவித்துள்ளார். விரைவில் பணி முடிக்கப்பட்டு அமைச்சர்கள் முன்னிலையில் அணை திறக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அணையின் உறுதித்தன்மை குறித்து தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் ஆய்வு செய்யப்பட்டு தான் அணை கட்டப்பட்டுள்ளதாகவும் ஆட்சியர் பழனி தெரிவித்துள்ளார். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
அஹ் இன்னைக்கு எல்லி சத்திரம் அஹ், அணைக்கட்டு அந்த பணிகள் முடிவுற்றுறதை வந்து பார்வையிடுறதுக்காக வந்திருக்கோம். தொண்ணூத்தொன்பது சதவீதம் வந்து பணிகள் முடிவடைந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மைனர் ஒர்க் மட்டும் இருக்கு, டச் அப் ஒர்க். அது முடிஞ்சதுன்னா அது பணிகள் முடிவடைந்துரும். இப்போ major part of the dam வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சைடு ஸ்ட்ரென்தன்லாம் பண்ணி ரிட்டன்ஷன் வால்லாம் கொடுத்து நம்ம சைட்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கிறோம். அணை வந்து மிக பா- பாதுகாப்பான முறையில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் ப மேய்ஞ்ச மழையில் இந்த அணையிலிருந்து தண்ணி போகக்கூடிய வாய்க்கால் வழியாக போகக்கூடிய தண்ணியில் வந்து அகலப்படுத்தி இந்த ஒரு ஐநூறு மீட்டருக்கு வந்து சப்ளை சேனலில் வந்து கொஞ்சம் ஓடையில் வந்து இது எடுத்திருக்காங்க. அந்த ம கரையெல்லாம் கொஞ்சம் மண்ணு கொட்டியிருக்கிறாங்க. மழை பெஞ்சதுனால அந்த மண்ணு கொஞ்சம் வந்ததுனால புதுசாக கொட்டின மண்ணு கொஞ்சம் அரிப்பு அரிப்பு வந்திருக்கு. ஸோ அந்த இடத்துலையும் நம்ம கொஞ்சம் பண்டு வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான ப்ரொப்போசல் ஒன்று இப்போ கேட்டிருக்கோம். அவங்க டபிள்யூஆர்டி அதை ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா அதையும் விட ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுத்துடலாம். மேலும் அந்த கரையில் கரை வழியாக மழை தண்ணி வராத மாதிரி தடுக்கிறதுக்கும் ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். அது வந்துருச்சுன்னா ப்ளஸ் இந்த ரிட்டன்ஷன் வால் போட்டுட்டாங்கன்னா இது அணைக்கு வெளியே வர்றது, அணைக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. அணைக்கு வெளியே வரக்கூடிய சப்ளை சேனலில் சில சில ஒரு மண் அரிப்பு இருக்குது, அது சரி பண்ணிடுவோம். அதர்வைஸ் சேனல் டேம் பொறுத்த வரைக்கும் டபிள்யூஆர்டி டீம் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி டேம் வந்து எவ்வளோ எந்த எந்த மாதிரி கட்டினா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த பிளான் பிரகாரம் கட்டியிருக்கிறாங்க. அது சரியா இருக்குங்க, சரியான முறையில் இருக்கு. இப்போ பொதுமக்கள் வந்து ஒரு கோரிக்கை, ஆக்சுவலாக இந்த இந்த பகுதிக்கு வந்து அம், அனுமதி வந்து யார் ஜென்ரலாக இல்லை. நம்ம முன்னாடியே மக்கள் வராத அளவுக்கு தடுப்பு கட்டிடுவாங்க. இருந்தாலும் பொதுமக்கள் உள்ளே வரும்போது நின்று பார்க்கும்போது ஒரு பாதுகாப்பு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி சுவர் இல்லாட்டி கம்பி போட்டு கை பாதுகாப்பு வசதி செஞ்சு கொடுத்துருவாங்க சார்.
இந்த அணையோட தர நிர்ணயம் எப்படி?
அந்த அது குவாலிட்டி ஒவ்வொரு ஸ்டேஜும் செக் பண்ணி தான் சார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே செக் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஃபைனல் செக்கிங் வந்து முடிக்க வேண்டியது.